Sai Samu Parambariya Veetil உங்களுக்கு இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா, இதை பாருங்கள், பழையது எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு இதை பாருங்கள். இது வந்து மொதல் நாள் சாதம் வடித்து தண்ணி ஊற்றி இந்த மாதிரி சட்டியில் தண்ணி ஊற்றி வச்சிடணும். இதை பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சிடணும். சாதம் வந்து இந்த மாதிரி அழிஞ்சு இருக்கக்கூடாது, பறிக்க பறிக்காக இருக்கணும். இந்த பாருங்கள், பறிக்க பறிக்க இந்த மாதிரி பல பல பலன்னு இருக்கணும். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வச்சிடுங்க. இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா இந்த பாருங்கள், இதில் வந்து கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டுக்குங்க. இந்த பாருங்கள், கொஞ்சம் கல் உப்பு இதில் எடுத்து இந்த பாருங்கள், கல் உப்பு போட்டுக்குங்க. கொஞ்சோண்டு பொடி வெங்காயம், பொடி வெங்காயத்தை எடுத்து இந்த பாருங்கள், பொடி வெங்காயம் போட்டுக்குங்க. உங்கள் மாங்காய் போட்டுக்குங்க. மாங்காய் இருந்துச்சுன்னா மாங்காய் போட்டுக்குங்க. பச்சை மிளகாய் வேணுன்றவங்க பச்சை மிளகாய் போட்டுக்குங்க. இதில் என்ன பண்ணணும், தயிர், நல்லா பசுமாட்டு தயிர். இதை பாருங்கள், இந்த தயிரை அப்படி ஊற்றிக்குங்க. தயிர் ஊற்றிக்குங்க. அப்படி உங்களுக்கு வெங்காயம் பொடி வெங்காயம் இருந்தால் பொடி வெங்காயம் போட்டுக்கங்க, இல்லாட்டா பெரிய வெங்காயம் கூட போட்டுக்குங்க. இந்த மாதிரி பச்சை மல்லாட்டை கிடைச்சா கூட நீங்கள் இந்த பழைய இதில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். கிராமத்து பக்கம்லாம் இப்படி தான் சாப்பிடுவாங்க. பச்சை மல்லாட்டை போட்டு நீங்கள் பழைய இதில் ஒரு தடவை இந்த மாதிரி பச்சை மல்லாட்டை போட்டு சாப்பிட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். இந்த பச்சை மல்லாட்டைக்கு இந்த வெங்காயத்துக்கு தொட்டுக்கே இல்லாமையே சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் இந்த மாதிரி சாப்பிடுங்க. இந்த வெயிலுக்கு அவ்வளோ உடம்புக்கு நல்லது இது. இது வந்து இந்த கிராமத்து இது மாதிரி நீங்கள் மதியானம் டெய்லி குழம்பு சாதம் சாம்பார் இந்த மாதிரிலாம் வச்சு குழம்பு வச்சு சாப்பிட்றத விட ஒரு நாளைக்கு மதியானத்தில் கூட இந்த மாதிரி வெய்ய நாளைக்கு தயிர் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும். உடம்புக்கு அவ்வளோ நல்லது இந்த வெயிலுக்கு இந்த பழைய சாப்பிட்டா. அதுவும் இந்த மாதிரி நீங்கள் சட்டி பானையில் வந்து நைட்டில் சாதம் நைட்டில் வடிச்சிங்கன்னா சுட சாதத்தில் வந்து எப்பயுமே தண்ணி ஊற்றாதீங்க. ஏன்னா சாதம் வந்து நொச நொசன்னு ஆகிடும். மத்தியானமே கொஞ்சம் கூட சாதம் அடித்து வடித்து போட்டு வடித்து கொஞ்சம் ஆறுன சாதத்தில் தான் தண்ணி ஊற்றி வைக்கணும். நைட்டு படுக்கும்போது இந்த மாதிரி சட்டியில் சாதத்தை அள்ளி போட்டு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வச்சுடுங்க. நீங்கள் பொழுது வடிஞ்சும் இதை வந்து சாப்பிட்டுக்கலாம், காலையிலையும் சாப்பிட்லாம், இல்லை மதியானமும் இதை வச்சுக்கு சாப்பிட்லாம். இது வந்து இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சி, இது உடம்புக்கு நல்லது. இந்த வெய்ய நாளுக்கு இதை மாதிரி நீங்கள் வந்து சாப்பிடுங்க. இதுக்கு வந்து நான் தொட்டுக்கெல்லாம் அது பாருங்கள், இது வந்து தொட்டுக்க வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஊறுகாய் மிளகா, வெங்காயம், நம்ம வந்து மாங்காய் ஊறுகாய் வச்சுருக்கிறேன். உங்கள்கிட்ட எது இருக்குதோ தொட்டுக்கலாம், அதை பற்றி ஒன்றும் கிடையாது. இதை பாருங்கள், இந்த பழையதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கணும்னா ஒரு 4-5 வயசு குழந்தைங்களுக்கு சின்னதில் இருந்தே நம்ம சாதம் வடித்து சாப்பிடுதுங்க பாருங்கள். அப்போ வந்து கொஞ்சோண்டு வெள்ளை சாதம் போட்டு உப்பள்ளி போட்டு தண்ணி ஊற்றி பழக்கப்படுத்திக்கினே வாங்க. இப்போ தண்ணி ஊற்றுன சோறு சாப்பிட்டுக்கினே வந்துச்சிங்கன்னா அப்புறம் கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆகிடுச்சிங்கன்னா பழைய சாப்பிட ஆரம்பிச்சிடுங்க. அதே மாதிரி கற்றுக் கொடுங்க, இப்பயே கற்றுக் கொடுங்க தண்ணி ஊற்றுற சாதம் சாப்பிட்றதுக்கு.
நீங்களும் வந்து இந்த மாதிரி சாப்பிடுங்க. இதை பாருங்கள், இந்த எப்படியாப்பட்ட அமிர்தம் மாதிரி, அமிர்தம்னுவாங்க இதை. அவ்வளோ ஒரு இது நல்லது இந்த பழைய சாப்பிட்டா. இந்த வெயில் நாளுக்கு வந்து அவ்வளோ நல்லது இது. இது வந்து இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா உடம்பு குளிர்ச்சியாக வச்சுக்கும். வேக்குரு, கட்டி இந்த மாதிரி இதெல்லாம் வராது. கொஞ்சம் உடம்பு குளிர்ச்சியாக வச்சுக்கும். ஏன்னா இதில் சேர்த்துருக்கிற பொருள்லாம் பார்த்திங்கன்னா வெங்காயம், தயிர் இந்த மாதிரிலாம் சேர்த்துருக்குது பாருங்கள். அதனால உடம்புக்கு நல்லது. இது மாதிரி சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.